திருச்சூர் பாஜக வெற்றி தீவிரமாக கருதப்படும். திருச்சூர் தொகுதியில் பாஜகவின் வெற்றி தீவிரமாக கருதப்படுகிறது. ஜனநாயகத்துக்கும் மதச்சார்பின்மைக்கும் முன்மாதிரியாக விளங்கும் நம் மாநிலத்திலேயே முதல் முறையாக மக்களவைத் தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது என்பது விமர்சன ரீதியாக மதிப்பிட வேண்டிய விஷயம். அதற்கு அனைத்து மதசார்பற்ற ஜனநாயக நம்பிக்கையாளர்களும் தயாராக இருக்க வேண்டும். அந்த பொறுப்பை நிறைவேற்றி மதசார்பற்ற விழுமியங்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு இடது ஜனநாயக முன்னணி முன்னேறும். மக்களை ஒருங்கிணைத்து நாட்டின் நன்மைக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் உறுதியான நிலைப்பாடுகளுடன் முன்னோக்கி செல்வோம். அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து விரிவான மற்றும் நுண்ணிய அளவிலான நடவடிக்கைகள் இருக்கும். இடது ஜனநாயக முன்னணிக்காக உழைத்த மக்களுக்கு நன்றி. ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்ற உறுதியான நிலைப்பாட்டில் பாஜகவுக்கு எதிராக வாக்களித்த நாடு முழுவதும் உள்ள வாக்காளர்களுக்கு வணக்கம் என முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார்.